மேட்ச் பத்தி ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, எப்படி இருந்தது?
ஈசாலா கப் நம்தே, அவ்வளவுதான் ப்ரோ.
Okay okay.
Simply ஈசாலா கப் நம்தே.
ஒரு மேட்ச் எப்படி இருந்தது?
சூப்பரா.
ஓகே, ரெண்டு பேருமே CSK fan, ஓகேண்ணா, எப்படி நான் எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
RCB fan. சூப்பரா என்ஜாய் பண்ணோம்.
எதிர்பார்த்த மேட்ச் தான் இது.
எதிர்பார்த்த மேட்ச் அருமையா இருக்கு.
என்டர்டைன்மெண்டா இருந்ததா?
ஜாலியா இருந்துச்சு.
ஜெயிக்கிற தோக்குறவங்க எல்லாம் தாண்டி என்டர்டைன்மெண்டா இருந்ததா?
Hundred percent.
ஓகேண்ணா, யா- யாரு யாரோட பிளே நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறீங்க இதுல?
இன்னைக்கு இது ஆடின பிளே வந்து ஆக்சுவலா டீம் டீம் சேஞ்சர்னு பார்த்தா ரஜித் பட்டிதார் தான்.
ஆமா.
கேம் சேஞ்சர் டோட்டலா மாத்திட்டாரு.
கடைசியில போட்டு நொறுக்கி.
Today is R C B day, that's all.
அவ்வளவுதான் மேட்ரு. நீங்க எப்படி என்ஜாய் பண்றீங்க இந்த வெற்றியை? என்ன சும்மா போட்டு வந்தீங்களா சச்சி? அதான் சொல்லலாம்ல.
சொல்லு, ஹாப்பி தானே.
சும்மா அழகா இதெல்லாம் போட்டிருக்கீங்க, ஏன் வெக்கப்படாதீங்க.
சொல்லு, பேசு.
virath kozhil இருந்த
வா தலைவா, நீ ஏதாவது பேசலைவா?
virath kozhil இருந்தனால.
நல்லா இருந்துச்சா? ஓகே, thanks. நீங்க நீ பாத்தீங்களா, எப்படி இருந்தது?
dhoni யை பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன், இன்னைக்கு பார்த்துட்டேன்.
ஆ ஆ இந்த வின்னார் லாஸ்ட்லாம் தூக்கி போட்டுடலாம். நான் வந்து dhoni யை பார்க்க தான். ஓகே, நான் ஹாப்பியா?
ஹாப்பி.
இங்க விட்டது நம்ம அந்த கோ- அவங்க கோட்டையில போய் அடிச்சிடலாமா?
கண்டிப்பா அடிச்சிடும்.
Okay, thanks.
Thank you.
நீங்க?
I am from Andhra.
Okay.
Just I came to watch Dhoni only.
Okay okay, dhoni க்காக மட்டும் வந்திருக்கீங்க.
Okay. Yeah, I watched Dhoni, it's enough.
Okay.
R C B, one word I will say. They won the match, not the cup.
Ah ah Okay.
Okay? Not the cup.
ஒண்ணுமே சீசன் தலைவா வா, என்ன சொல்லு, சும்மா வெயிட் குடுத்துட்டு போ. ஐயா, என்ன ஆர்சிபி வந்தா நான் குடுத்துட்டு போ.
அப்பெல்லாம் இல்ல.
எப்படி எப்படி இருங்க இந்த இந்த வெற்றி எப்படி பாக்குறீங்க?
எழுத முடியல.
கத்தி கத்தி இதுவாயிடுச்சா?
அப்புறம்.
சரி, ஓகே டன். ப்ரோ, மேட்ச் எப்படி எப்படி என்ஜாய் பண்ணீங்க உள்ளார?
சூப்பரா என்ஜாய் பண்ணேன்.
ஆ, ஆ.
எக்ஸ்பெக்ட் பண்ணது.
ஆனா, நானே எக்ஸ்பெக்ட் பண்ணல.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் ப்ரோ.
Okay,
team பார்த்தாலே லைக் CSK நல்ல டீம் தான். ஆனா மிடில் ஆர்டர் கொஞ்சம் weak and I think pitch வந்து ட்ரையா தான் இருந்துச்சு. ஸோ டர்ன் ஆச்சான்னு தெரியல, நான் இது பார்க்கும்போது தெரியல.
ஆனா நம்ம கோலி எதிர்பார்த்தோம், கோலி அடிக்கலாம், கோலி சுத்தி எல்லாருமே அடிச்சாங்களே.
ஆமா, அது ஒரு மேட்ச் அப்படியே ஆகும். கிங் is கிங்ல ஒரு மேட்ச் தானே, பாத்துக்கலாம்.
ஓகே.
சால்ட், பட்டிதார் எல்லாரும் அடிச்சாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ரொம்ப வருஷமா இதுதான் இருக்கிறதுலே ரொம்ப பேலன்ஸ்டான ஆர்சிபி டீம். ஸோ அதான் பார்ப்போம். ஹோப்ஃபுல்லி ஈசாலா கப் நம்தே.
கிரவுட்ல எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? ஏன்னா ஒரு கட்டத்துல எனக்கே ஒரு மாதிரி இருந்தது வெளியில பாக்குறப்ப, ஆர்சிபி ஆர்சிபி கத்துறீங்க.
அதான்.
எப்படி?
CSK விட ஆர்சிபி தான் அதிகமா கத்திட்டு இருந்தாங்க ஒரு பாயிண்ட்க்கு அப்புறம்.
ஆ. வெறுப்பு ப்ரோ. ஓகே, எங்க எங்க லூஸ் பண்ண போறோம் மேட்ச் நம்ம?
எங்க தெரியுமா லூஸ் பண்ணோம்?
ஆ.
சால்ட் ஃபர்ஸ்ட் ஓவர்ல அடிச்சார்ல, அஸ்வின் ஓவர் அடிச்சார்ல, அங்கே நீங்க தோத்துட்டீங்க ப்ரோ.
ஆ. அந்த கேட்ச் கேட்ச் புடிச்சிருக்கலாம்.
கேட்ச் புடிச்சிருக்கலாம்.
ஏன்னா அது ஏன்னா பதினேழு ரன்ல போக வேண்டிய ஒருத்தரை நீங்க ஆஃப் செஞ்சுரி அடிச்சு அனுப்புறதுலாம் எப்படி? அப்புறம் கடைசி ஓவர் நல்லா போட்டு இருந்திருக்கலாம்.
கடைசி ஒரு நாலு சிக்ஸ் கொடுத்துட்டான்ல.
ஆ, ரெண்டு பால் மேட் பண்ணிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு குத்துட்டாப்ல.
ஆனா ஒன் சிக்ஸ்டி டார்கெட் இருந்திருந்தாலும் நாங்க தான் ஜெயிச்சிருப்போம்.
எஸ்.
ஏ, சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, இப்ப நம்ம நம்ம கோட்டையில விட்டு அவங்க கோட்டையில அடிச்சிடலான்றீங்களா?
கஷ்டம்.
எத்தனை மேட்ச் இருக்குல்ல?
கஷ்டம் கஷ்டம்.
கஷ்டம்ன்றீங்களா?
டு பி ஆனஸ்டா வந்து போன வருஷம் நான் கேட்டிருந்தீங்கன்னா CSK தான் நானே பெட்டர் சான்ஸ் கொடுத்திருப்பேன். இந்த வருஷம் டீம் பார்க்கும்போது எங்க டீமே like batting heavy team. So சின்னசாமியில வாய்ப்பே இல்லை. ஸோ யா, அதான் இசால கப்.
Thanks. Ma'am, match பத்தி எப்படி என்ஜாய் பண்ணீங்க உள்ளார?
ஆ, நல்லா என்ஜாய்.
எடுக்கலையே.
ஒரு டீம் வருது, கேட்போம். ப்ரோ, சும்மா பைட்டு நீங்க தான் கொடுப்பீங்க போல இருக்கு. யாரும் எல்லாம் சும்மா போறாங்க.
அப்புறம் பதினெட்டு வருஷம்க்கு அப்புறம் ஜெயிச்சிருக்கோம்.
ஆ ஆ
ஆஹ் அந்த ஆதர்ஷன் ஒருத்தர் இருப்பாரு, அவர் வந்து எங்களை கதற கதற விடுவாருன்னாரு.
ஓகே. ஆ ஆ
அப்ப வந்து தேடிட்டே இருக்கும், கிடைக்க மாட்டேன்றாங்க.
அந்த ஒரு குட்டி பையன்.
ஆஹ் அவர் மட்டும் கிடைச்சா கொஞ்சம் சொல்லுங்க ப்ரோ.
ஆ ஆ இல்ல, நானும் அவனை தேடிட்டு இருந்தேன். சரி, எப்படி எப்படி இருக்கு? எங்க லூஸ் பண்ண நினைக்கிறீங்க மேட்ச் அவங்க?
யாரு, சிஎஸ்கேவா?
ஆமா.
சிஎஸ்கே பிச்சு தான் ப்ரோ, கொஞ்சம் ஸ்லோவா இருந்துச்சு. பட் நாங்க நல்லா ஆடணும் ப்ரோ.
ஓகே ஓகே ஆனா கோ- கோலி எதிர்பார்த்தா அடிக்கலையே கோலி.
சிஎஸ்கே ஒன்றும் குறைச்சல் இல்லை, நாங்க நல்லா ஆடணும். ஆஹ் அதான் சொல்றேன் ப்ரோ,
கோலி சுத்தி எல்லாம் அடிச்சாங்க, ஆனா அவர் அடிக்கலையே.
கோலி அடிக்கலன்னா என்ன ப்ரோ, டீம் ஜெயிச்சா போதும் ப்ரோ.
ஓகே, சரி, ஓகே ப்ரோ, thanks. Ma'am, சும்மா பைட் எப்படி தலைவா, மேட்ச் எப்படி இருந்தது தலைவா?
நல்லா ஆடல, தோத்துட்டோம், ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
அதுல வெற்றி தோல்வி சகஜம் தானே?
அது அவ்வளவுதான்.
ஆ ஆ Okay, sorry sorry ஒரு மேட்ச் பத்தி என்ன ரெண்டு வார்த்தை, எப்படி என்ஜாய் பண்ணீங்க உள்ளார?
நெக்ஸ்ட் மேட்ச் ஜெயிச்சிட போறோம், அவ்வளவுதான்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஓகே, உள்ள ஃபுல்லா எல்லோவா வந்திருப்பாங்க.
ம் அப்பெல்லாம் அப்பெல்லாம் ஒண்ணும் இல்லை ப்ரோ.
உங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க? யார் யாரும் இது பண்ணல?
எதுவுமே எதுவுமே நடக்கல ப்ரோ.